வணக்கம். MANTHRA TV வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, ஜூலை மாதம் துலாம் ராசி பலன்களை நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே 9 நவகிரகங்கள்ல ஒரு முக்கியமான ராசிகள் வந்து பாத்தீங்கன்னா துலா ராசி. இந்த துலா ராசியில சுக்கிரனோட அதிபதி. இப்ப நம்ம கோச்சாரப்படி கிரக நிலைகள்ல என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, அதனால வந்து நமக்கு என்னென்ன வாய்ப்புகள் தேடி வருதுன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இப்ப துலா ராசிக்கு பொறுத்தளவு சுக்கிரனோட அதிபதியா இருக்கிறதுனால உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல புதனும் சுக்கிரனும் சேர்க்கை பெற்றிருக்கு. அப்படி தொழில் ஸ்தானத்துல இருக்கும் பொழுது இந்த மாதத்துல ஒரு திடீர் திருப்பங்கள், தொழில நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா வரப்போகுது. அது மட்டும் இல்லாம உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவானும், 8ஆம் இடத்துல ரிஷப ராசியில குரு பகவானும், மிதுன ராசியில சூரிய பகவானும், உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல விரைஸ்தானில கேது பகவான் இருக்கு. இப்படி கேது இதெல்லாம் இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த மாதத்துல எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். பொருளாதாரத்துல நல்ல மாற்றங்கள் வரப்போகுது. எதெல்லாம் நம்ம இழந்தோம், இது கிட்டத்தட்ட ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி வந்து பார்த்துருந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா பிரபலமா இருக்கும். தொழில நட்டமா இருக்கும். நல்லது பண்ண போன இடத்துல கெட்டதா வந்து முடிஞ்சிருக்கும். பண்ணாத தப்புக்கு தண்டனை அளிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்திருக்கும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு தடங்கள் வந்திருக்கும். உடல் ஆரோக்கியத்துல தொந்தரவுகள், அலர்ஜி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாமே வந்திருக்கும். இதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது. இந்த ராகு பகவான் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, நீங்க யாரு நல்லவங்கன்னு சொல்லி நீங்க நம்புறீங்களோ அவங்க உங்களையே ஏமாத்தக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் எல்லாமே வந்திருக்கும். ஆனால் இப்ப பரிவர்த்தனை யோகம் பெற்று, அதாவது வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து சந்திரனோட வீட்டுல இருக்கிறதுனால பரிவர்த்தனை யோகம் பெற்றனால சுபகாரியங்களுக்கான வாய்ப்புகள் அதிகம். மெயினா வந்து துளாராசிக்காரங்களுக்கு இப்ப இந்த 10ஆம் இடத்துல சுக்கிரன் புதனை சேர்க்கை பெற்றதுனால தொழில நல்ல முன்னேற்றங்கள் வரும். தொழில நல்ல லாபங்கள் நீங்க நினைச்சதை விட அதிகமா தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தொழில் இல்லாம இருந்து வேலையில விட்டுட்டு போயிருப்பாங்க. வருமானம் இல்லாம தொழில் முடக்கம் பண்ணி பார்ட்னர் போட்டு பண்ணியிருந்தாலும் பார்ட்னர் வகையில வந்து பாத்துட்டீங்கன்னா தொழில் தடங்களா இருக்கும், குழப்பங்கள் வந்திருக்கும், இது எல்லாமே வந்திருக்கும். ஆனா இந்த ஜூலை மாதத்துல தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது இல்லாம ஒரு புதிய சொந்தங்கள், புதிய ஒப்பந்தங்கள், திடீர் முன்னேற்றம், இது எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதனால இது முழுமையா நீங்க பயன்படுத்திக்கோங்க. அது இல்லாம 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அற்புத பலன். எப்பவுமே வந்து சுக்கிரன் சனி வந்து யோகக்காரகன். அப்படி யோகக்காரகன் இருக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா இழந்த செல்வங்கள், பூர்வீகத்தினால பிரச்சனைகள், பூர்வீக சொத்துனால பிரச்சனைகள், சொந்த பந்தத்தினால வந்த பிரச்சனைகள், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களை விட்டு விலகி போக போகுது. என்ன கேட்டீங்கன்னா ஒரு பூர்வீகத்துல நிறைய பேர் கனவுல என்னன்னா, நம்ம சொந்த இடத்துல போய் ஒரு சொந்த வீடு நம்மளால கட்ட முடியுமா, இல்ல சொந்த வீடு வாங்க முடியுமா, அட்லீஸ்ட் ஒரு இடமாவது வாங்க முடியுமா? நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டிட்டு அந்த வீட்டுல நிம்மதி இல்லாம இருப்பாங்க, வாடகை வீட்டுக்கு தேடி போயிருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாமே வந்திருக்கும். ஆனால் இப்ப இந்த ஜூலை மாதத்துல சனி வந்து பாத்தீங்கன்னா கும்பராசியில சனி வக்கரம் அடைய போறதுனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இழந்த செல்வங்கள் எல்லாம் மீண்டி திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு வீடு கட்டுறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் ஏதாவது பண்ணலாம்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க பண்ணலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க சுக்கிரன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா புதனோட செவ்வாய், புதனும் சுக்கிரன் சேர்க்கை, ரிஷபத்துல வந்து பாத்தீங்கன்னா குருவோட சேர்க்கை பெற போறாரு செவ்வாய். குடும்பஸ்தானத்துல உங்க அதிபதியான செவ்வாய் குருவோட சேர்க்கை பெறும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா மண் யோகம் கண்டிப்பா கிடைக்கும். இந்த மண் யோகம் கிடைக்கிறதுனால கண்டிப்பா இதுக்கான நீங்க ஸ்டெப் எடுக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல நிம்மதி இல்லாம இருந்திருப்பீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா 5ஆம் இடத்துல கும்பராசில சனி இருக்கும்போனாலையும் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால என்ன இருக்கும்னா குடும்பத்துல கஷ்டங்கள், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், நிம்மதி இல்லாத வாழ்க்கை, குடும்பத்துக்குள்ள வீட்டுக்குள்ள போனாவே சண்டை, நான் என்ன சொல்றது நீ என்ன கேட்கறது, நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாம் நம்மளை விட்டு விலகி போயிட்டாங்க. யாரு நம்ம நல்லவங்க நினைச்சோமோ அவங்க நமக்கு துரோகம் பண்ணி இருப்பாங்க. நிறைய பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு சந்தோஷங்கிறது இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்க. நான் நண்பர்கள் வீட்டுல இருந்தேன், இல்ல வீட்டுல வெளியே இருக்கிற ஒரு நண்பர்கள் வீட்டுல போய் இருந்துட்டு வந்தேன், இதே நம்ம வீட்டுக்குள்ள வந்தா இருக்க முடியல, ஒரு நிம்மதிங்கிறது இல்லை, நைட் கொடுத்த தூக்கம் வரல, கெட்ட கனவுகள், நல்லது பண்ண போன இடத்துல கெட்டதா வந்து முடிகிறது, இது எல்லாமே உங்க அந்த ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னாடி உங்களுக்கு நடந்திருக்கும். பட் இப்ப கடக ராசியில உங்க ராசிநாதன் சுக்கிரன் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதியான உறக்கம், ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டா கூட நம்மளால நிம்மதிங்கிறது இருக்கும். விலகி போன சொந்தங்கள் எல்லாம் உங்களை வந்து பாத்தீங்கன்னா தேடி வருவாங்க. நீங்க மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்லுவீங்க. ஆனா சில டயத்துல வந்து அந்த அறிவுரைகள் அந்த ஐடியா எல்லாமே மற்றவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதே சில டயத்துல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு முடிவு நம்மளால எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் உங்களை கொண்டு போய் விட்டுருக்கும். அந்த காலங்கள் எல்லாம் மாறி உங்களுக்கு இந்த சனி வக்கரம் அடைகிறனாலையும் உங்க ராசிநாதன் சுக்கிர பகவான் புதனோட சேர்க்கை பெறனாலையும் உங்களுக்கு அற்புத பலன்கள் கண்டிப்பா கொடுக்கும். திடீர் மாற்றங்களால உங்களுக்கு டெவலப் பண்ணுங்கிறது கண்டிப்பா இருக்கும். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துக்கு உங்களுடைய அதிபதி வந்து செவ்வாய். இப்ப செவ்வாய் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல கன்னி ராசியில கேது பகவான் இருக்கிறனால சுப விரயங்கள் நீங்க ஏதாவது பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பட் 8ஆம் இடத்துல குரு அஷ்டம குருவா இருந்தாலும் கூட அந்த குரு வந்து உங்களுக்கு நல்லதை பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது இல்லாம 5ஆம் இடத்துல சனியும் 10ஆம் இடத்துல வந்து புதன் சுக்கிரன் சேர்க்கை பெறும் பொழுது உங்களுக்கு விரய கேதுவும் இருக்கிறதுனால 12ஆம் இடத்துல திடீர் மாற்றங்களால திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகலாம். நிறைய பேருக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கைக்கூடி வரும். நமக்கெல்லாம் கல்யாணம் ஆகுமா? நிறைய பேர் துளாராசிக்காரங்களை வந்து பாத்தீங்கன்னா நம்ம நினைச்ச இடத்துல கல்யாணம் பண்ணணும், நினைச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணணும், நினைச்ச பையனை கல்யாணம் பண்ணணும். எப்பவுமே துளாராசிக்காரங்களுக்கு ஒரு ரசனத்தன்மை அதிகம். இயற்கை சூழ்கள், தன்னுடைய கவரக்கூடிய ஒரு தன்மை, இது எல்லாமே துலாம் ராசியில இருக்கும். அதாவது தாங்கிட்ட வந்த வாய்ப்பு எல்லாமே தன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை அவங்களுக்குள்ள உருவாக்கிக்குவாங்க. அதனால வந்து பார்த்துட்டீங்கன்னா மேரேஜ் வாழ்க்கையும் அதே மாதிரிதான். ஒரு பொண்ணை பார்த்தாலும் தனக்கு பிடிச்சிருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு போய் விடும். அதனால வந்து பாத்தீங்கன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு கட்டாயம் திருமண யோகம் கண்டிப்பா கைக்கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள். லவ் பண்ணிட்டு இருக்கேன், நான் வீட்டுல போய் சொல்லலாமா அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கூட தாராளமா இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா மேரேஜ் ஆகி பிரச்சனை ஆகி டைவர்ஸ் ஆயிருச்சு, கணவனை பிரிஞ்சுட்டாங்க, இல்ல அடுத்து மறு வாழ்க்கை ஏதாவது நம்ம அமைக்கலாமா அப்படிங்கிறது துளாராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமான யோசனைகள் இருக்கும். மனசுக்குள்ள வச்சுக்குவாங்க, வெளியே சொல்ல முடியாது. மனசுக்குள்ள கவலைகள் வச்சுக்கிட்டு வெளியே சிரிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில எல்லாமே உருவாயிருக்கலாம். ஆனா அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல விரைய கேது இருக்கிறனால உங்களுக்கு அஷ்டம குரு 8ஆம் இடத்துல இருக்கிறனாலையும் கூட உங்களுக்கு அந்த மறு வாழ்க்கை கூட கைக்கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால வந்து பாத்துட்டீங்கன்னா நிம்மதியான வாழ்க்கை இந்த ஜூலை மாதம் கோச்சாரப்படி உங்களுக்கு கிரகண அமைப்பு நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் சரி, பண வரவும் இருக்கட்டும், தொழில் லாபங்களா இருக்கட்டும், இது எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரும். வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய சொந்தங்கள் இருக்கிறதுக்கும் புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் இதை ஒரு அற்புதமான வாய்ப்பு. அதனால இந்த வாய்ப்பை தவற விடாம நீங்க முழுமையா நீங்க பயன்படுத்துங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் கண்டிப்பா வரும். இந்த வாய்ப்பை நீங்க தவற விடாதீங்க. அது மட்டும் இல்லாம நம்ம என்னதான் கோச்சாரப்படி கிரக நிலையில் நம்ம பார்த்தாலும் கூட தன்னுடைய சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசா புத்திகள் எப்படி இருக்கும், நம்ம ஜாதகத்துல ஏதாவது தோஷங்கள் இருக்கா, இல்ல ஏதாவது கர்ம வினை இருக்கா, துரு மரணங்கள் இருக்கா. நிறைய பேர் என்ன கேட்பாங்கன்னா, சார் என்னுடைய ஜாதகத்துல எல்லா யோகங்களும் இருக்கு, நடக்கக்கூடிய திசைகளும் சூப்பரா இருக்கு, பட் என்னால அதை பயன்படுத்த முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் வந்து பாத்துட்டீங்கன்னா, நம்ம ஜாதகம் நல்லா இருந்தா கூட நம்ம கர்ம வினை நமக்கு நல்லா இருக்கணும். நமக்கு எப்பவுமே ஒரு மரம் இருந்ததுன்னா ஒரு வேர் நல்லா இருந்தாதான் கிளைகள் நல்லா இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம கர்ம வினை நல்லா இருந்தாதான் நம்மளோட யோக ஜாதகத்தை நம்ம முழுமையா பயன்படுத்திக்கணும். அதனால உங்களோட ஜாதகம் யோகமான ஜாதகமா இல்ல யோகம் இல்லாத ஜாதகமா பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறத நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.